நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன் பேசுகிறேன். அந்த பொறுக்கி பையன் எச்சு பொறுக்கி நாயி, அந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி பாடுசுகிறானே ஃப்ராடு, நேஷனல் லெவல்ல fraud politician, number one accused, national லெவல்ல நம்பர் ஒன் அக்யூஸ்டு பொலிட்டீஷியன், ஒரு அக்யூஸ்டுகளை வச்சு bjp கட்சி நடத்துறானே அந்த பரதேசி பொறுக்கி நாயி அந்த அண்ணாமலை. அவன் இன்னைக்கு நேற்று என்ன சொன்னான், ஆர்ப்பாட்டம் பண்ணி கூட்டம் கூட்டமா மகளிர் அணி எல்லாம் போய் டாஸ்மாக் கடையில முதலமைச்சருடைய படத்தை ஒட்டுவாங்கன்னு சொன்னான். இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறான் அந்த திருட்டு பையன், யார் இல்லாத போது ஒரு ஒரு பொம்பளையா அமிச்சு, யார் இல்லாத நேரத்துல எதனா ஒரு பொம்பளையா அமிச்சு அங்க முதலமைச்சர் படத்தை ஒட்டிட்டு வந்துருது யார் இல்லாத நேரத்துல. நீ இதை விட வேற தொழில் பண்ணி சம்பாதிக்கலாம், விட்டு சாப்பிடலாம். அண்ணாமலை இல்ல, இந்த வேலை நீ பாக்குறதுக்கு உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை விட்டு சாப்பிடலாம். இப்படி எல்லாம் பேசுறதுல ஒன்னும் தப்பு கிடையாது, புரியுதா? உன்னை விட்டு வச்சுக்கிறாங்க பாடுறா, அவங்கள சொல்லணும், அதாவது எங்களை சொல்லணும். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன் உங்களை, ஏதாவது ஒரு குடும்ப பொம்பளை, பிஜேபியிலே எத்தனோ ஆயிரக்கணக்கான பெண்கள் சகோதரிகள் இருக்கிறாங்க, நான் எல்லாரையும் தப்பா சொல்ல வரல. அந்த டாஸ்மாக் கடையாண்ட போனாங்கல்ல முதலமைச்சர் படம் ஒட்டுறதுக்கு, கூட்டமா ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இருபது பேர் போனாங்களா? ஒரு பொம்பளை மட்டும் போறா, ஒருத்தி தான் போறா. எதனா குடும்ப பொம்பளை சாராய கடையாண்ட போவாங்களா சொல்லுங்க சார்?
அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? அம்மா நல்லா இருக்காங்களாப்பா? அண்ணா உதயநிதி ஸ்டாலின் நல்லா இருக்காராப்பா? ஆனா உங்க பிள்ளைங்க நாங்க யாருமே நல்லா இல்லப்பா. பொண்ணா உங்களோட போட்டோவை கொண்டு போய் டாஸ்மாக் கடையில வைக்கிறோம், அதுக்கு எங்கள் மீது கைது. பொண்ணுக்கு அப்பாவுக்கு போட்டோ வைக்க உரிமை இல்லையாப்பா? பொண்ணு அப்பாவை பார்க்க உரிமை இல்லை. உங்களை பார்த்து ஒரு மனு கொடுக்கலன்னா பொண்ணுங்களே உங்களை பார்க்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கும். தலைமைச் செயலகம் வந்தாலும் உங்களை பார்க்க முடியல, சித்தரஞ்சன் சாலை கூட வரவே முடியல. நாங்க எப்பதாப்பா வந்து ஒரு பொண்ணா அப்பாவை பாக்குறதுப்பா? கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்பா. ஏற்கனவே இந்த இங்க பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, பல பைத்தியங்கள் இங்க சுத்திக்கிட்டு இருக்குதுப்பா. அதுங்க கிட்ட எல்லாம் எங்களால பேசி பேசி புரிய வைக்க முடியல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேரக்டரா இருக்குது. இந்த குடியாத்தம் குமரன் குடியாத்த குமரன் சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு பிரச்சனையே அவனாலதான்ப்பா ஆரம்பிக்குது. ஏன்னா அண்ணாமலை அவர்களை எவ்வளோ ஒரு தரைக்குறைவா பேச முடியுமோ அவ்வளோ தரைக்குறைவா பேசி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காப்புல. இதுவே இப்ப நான் உங்களையோ இல்ல அண்ணனையோ அண்ணியவோ சித்தப்பா சேகர் பாபுவையோ பெரியப்பா ஜெகத்ரசுவனோ பேசுனா நீங்க விட்டுருவீங்களாப்பா? இந்நேரம் என்ன கைது பண்ணி நீங்க உள்ள வச்சிருக்க மாட்டீங்கப்பா. நாலு கேஸ் எக்ஸ்ட்ராவே என் மேல போடுவாங்கப்பா. இல்லாத கேஸையும் சேர்த்து என் மேல போட்டு இந்நேரம் உள்ள தூக்கி வச்சிருப்பாங்கப்பா. சட்டம் ஒழுங்கு என் கையில இருக்குது, இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்னீங்களேப்பா. அந்த இரும்பு கரத்தை உங்ககிட்ட இருந்தே இப்படி திருடிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுப்பா. அப்பா பொண்ணா உங்களை வந்து நான் பார்க்கணும்ப்பா. எப்பப்பா பார்க்க முடியும்னு கொஞ்சம் சொல்லுங்கப்பா. அஸ்வினிக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி போனீங்கப்பா. இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா எப்பப்பா வந்து உங்களை பார்க்கலாம்ப்பா? கொஞ்சம் சொல்லுங்கப்பா.